தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர்லேருந்து மானாமதி வரக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் உத்திரமேரூர்லேருந்து நமக்கு ஒரு 10 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அருமையான வீடு ஒன்று இருக்குது, 4 சதுர வீடு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை மரங்கள் வந்து ஒரு 100 மரம் இருக்குங்க. தென்னை மரங்கள் வந்து ஒரு 100 மரம் இருக்குது. மாமரம் வந்து ஒரு 200 மரம் இருக்குங்க. தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 250 மரம் இருக்குங்க. அருமையான நாட்டு தேக்கு மரங்கள் தான் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வளமான கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. தரமான சைட்டுங்க. சென்ட்ராக வந்து நமக்கு 30 அடி வழித்தடம் வச்சுருக்காங்க. கார்லாம் உள்ளே வந்து எளிதில் செல்வதற்கு வச்சுருக்காங்க. தார் சாலையிலேருந்து நமக்கு வந்து மட்டி ரோடு தாங்க. ஒரு 300 மீட்ரு வந்து மட்டி ரோடு தான் அமைஞ்சிருக்குது. அது பஞ்சாயத்து ரெக்கார்டில் பொது வழி பாதையாக யூஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த மோட்டர் ஷெட்டுக்கு வந்து ஒரு தனி ஷெட்டு ஒன்று அமைஞ்சிருக்கு. இது வந்து வளமான கிணறுங்க. இந்த கிணறுல வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. 24 ஹவர்ஸ் வரைக்குங்க. இதாங்க வளமான கிணறு. இந்த கிணறு பாருங்கள், 24 ஹவர்ஸ் வரைக்கும்னு சொல்கிறாங்க. இது தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. இதில் அருமையான ஷெட்டு ஒன்று அமைஞ்சிருக்கு. அருகாமையில் எல்லாத்துக்கும் பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் தனித்தனி பைப் லைன் போட்டிருக்கு. ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. ஆடு மாடு கோழி வளர்க்குறதுக்கு தனி ஷெட் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேன். நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு செங்கல்பட்டு வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸு 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்காங்க. ஏக்கர் 40 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. தரமான சைட்டுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு நாட்டு மாமரங்கள் தாங்க வச்சுருக்காங்க. நாட்டு மாமரங்கள் தான் வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. தரமான சைட்டுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா உத்திரமேரூர் அருகில் அமைஞ்சிருக்கு. அருமையான சைட்டுங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. கேட்டு போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது எனக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். தார் சாலையிலேருந்து 300 மீட்ரு 30 அடி வழித்தடம் கிளியரன்ஸாக இருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.